இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறது Vijay க்கு தெரியாது. முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா அதுக்கு ப்ரீகாஷனா இருந்திருப்பாங்க. ஆனா எதிர்பாராத ஒரு சம்பவம். ஆஹ் அதான் சொல்ல வந்தேன். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய எதிர்காலத்துக்கே இந்த REPORT வந்து ஒரு கொல்லி வைக்கக்கூடிய REPORT அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா வந்து ஏதோ ஒரு பெரிய பூதம் வந்து சீமான் கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க, பல பேர் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சீமான் அவருடைய கருத்துக்களை இந்த நிலையில வந்து நம்ம பெருசாகவே பொருட்படுத்த முடியாது. இப்போ இப்போ சிஎம் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு REPORT வந்து கிடைச்சிருப்பதா ஒரு தகவல் இருக்கு. என்ன அப்படின்னா முப்பத்தி ஐந்து வயதுக்கு கீழ்பட்டவர்களை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல Vijay க்கு ஆதரவான மனநிலையில இருக்காங்க. இவங்க முழுக்க முழுக்க இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு திமுக தான் காரணம், திமுக சதிதான் காரணம் அப்படிங்கிற நிலையில தான் அவங்க கருத்துக்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டா கொடுத்திருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில இருந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை விமர்சிக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது திமுக Vijay யை பார்த்து பயப்படுகிறதா அப்படிங்கிற நிலையில தான் கேள்விகளை முன்வைக்கிறாங்க. திமுகவுக்கு வாக்கு வங்கியில ஒரு சரிவு ஏற்படுகிறது, இந்த REPORT வந்து ஒரு சரிவு ஏற்படுகிறது அப்படிங்கிற போதுதான் இதை ஈடுகட்டக்கூடிய வகையில தலைவர்களை இறக்கி விட்டு இப்போ டி கே இளங்கோவன் கூட இது வரைக்கும் பேசல. இன்னைக்கு காலையில தான் டி கே இளங்கோவன் பேசுறாங்க. அந்த ஒன் மேன் கமிஷனுடைய REPORT வரட்டும், அது வந்த பிறகு அது என்ன சொல்கிறதோ அந்த அடிப்படையில Vijay மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்படுவோம் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இது போன்ற பெரிய ஒரு துயரம், பெருந்துயரம் ஏற்படுகிறது அப்படின்னா முழுக்க முழுக்க இதற்கு அந்த ஆளும் அரசு தான் பொறுப்பேற்கணும். அவன் முதல் குற்றவாளி ஆளும் அரசு தான்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு நெல்லை சிவா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ்.
கரூர் சம்பவம், அதை தொடர்ந்து Vijay அவர்கள் நேற்று வெளியிட்ட வீடியோ, இது குறித்து திமுகவினுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விசிகவினுடைய திருமாவளவன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு சந்திச்சாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்புல பல விஷயங்கள் வந்து பகிர்ந்துள்ளாங்க. அதுல குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து Vijay மாதிரியான ஆபத்தான நபர்கள் தமிழ்நாட்டிற்கு ஒரு கேடு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கருத்து வந்து இருந்திருக்கு. இதை தொடர்ந்து சீமான் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு வந்து கொடுத்திருக்காங்க. அந்த செய்தியாளர் சந்திப்புல அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து Vijay வெளியிட்ட அந்த வீடியோவில் வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லை, கரூர் துயரம் குறித்து தவெக தலைவர் Vijay வெளியிட்ட வீடியோவில் எனக்கு உடன்பாடு இல்லை. Vijay பேசியது திரைப்பட வசனம் போல் உள்ளது. இது நல்ல அணுமுக அணுகுமுறை இல்லை. வீடியோவில் பேசிய Vijay இதயத்தில் காயமோ வலியோ இல்லை, அதை கேட்கும் போது கஷ்டமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இதை தொடர்ந்து அதுல குறிப்பிட்டு பேசின ஒரு விஷயம், இதயத்துல வலி இருந்திருந்தா அதை வார்த்தையால தெரிவிச்சிருப்பாரு அப்படின்னு சீமான் வந்து பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சீமானுடைய இந்த கருத்தை?
முதல்ல வந்து சீமான் அவர்கள் பேசிய கருத்துக்களை பொறுத்த வரைக்கும் அந்த வீடியோவில் Vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் சோகத்துல இருந்துகிட்டு தான் அந்த இதை வந்து பேசுறாங்க. எந்த ஒரு ஆக்ரோஷமாக வீடியோ கிடையாது. பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது அப்படிங்கிற கவலை தோய்ந்த முகத்தோட உட்கார்ந்து தான் Vijay அவர்கள் பேசிட்டு இருக்காங்க. அப்ப சீமான் அவர்களால வந்து ஸோ இதை புரிஞ்சிக்க முடியலையா, பார்க்க முடியலையா, அல்லது வந்து என்னன்னு புரியல. ஏன்னா வந்து அந்த அவர் பேசும்போது அவரிடத்துல வலியே இல்லை அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா இவர் வந்து ஒரு சைக்காட்ரிஸ்டா சீமான் அவர்கள் போய் சைக்காட்ரிஸ்டா சைக்காலஜி Vijayயுடைய ஆழ் மனதுக்குள்ள உள்ள இறங்கி Vijay என்ன நிலையில இருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரா அப்படின்னு தெரியல. என்ன ரீசன்னா இது வந்து ஒரு வசனம் போல இருக்கிறது அப்படிங்கிற கருத்துக்கெல்லாம் முன்வைக்கிறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைவன் அங்க தன்னுடைய தொண்டர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற நிலையில தான் ரெண்டு நாட்களாக எந்த ஒரு கருத்துக்களையுமே பேசாம இருக்காங்க. அதன் பிறகுதான் வீடியோ வெளியிடுறாங்க. ஸோ வருத்தத்தோடு தான் அந்த வீடியோ ஷேர் செய்யப்படுகிறது. அப்போ சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆக்ரோஷமா ஒரு ஆக்ஷன் மூவி போல பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அதுவும் வந்து ஒரு வசனம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஒரு வசனம் போலதான் சீமான் அவர்கள் பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஆக்ரோஷம் பாத்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு மீட்டிங்லையும் சீமான் பேசக்கூடிய நிகழ்வை பொறுத்த வரைக்கும் சம்பந்தம் இல்லாத லைன்ல தான் போய்கிட்டு இருக்கும். அந்த வசனங்களை பொறுத்த வரைக்கும் சீமானுடைய வசனங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பேசக்கூடிய வசனம் நாளைக்கு தலைகளாக மாறும். அப்ப ஸ்கிரிப்ட் ரைட்டர் வந்து எழுதி கொடுக்கக்கூடிய வசனங்களை ஒரு ஆக்ஷன் மூவி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்க தோணும். அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது அரசியல்ல வந்து ஒவ்வொரு தலைவர்களும் அவர்களுக்கான ஒரு கொள்கைகள், அவர்களுக்கான ஒரு கோட்பாடுகள் அந்த நிலையில தான் பயணிப்பாங்க. அவங்க பாத்தீங்கன்னா Vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, புதிதாக கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அந்த பயணத்துல செல்றாங்க. இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறது Vijayக்கு தெரியாது. முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா அதுக்கு ப்ரீகாஷனா இருந்திருப்பாங்க. ஆனா எதிர்பாராத ஒரு சம்பவம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் எதுவுமே எதிர்பார்க்காமல் இருக்கும் போது ஒரு பெரிய இழப்பு ஏற்படுகிறது அப்படின்னா நம்மளால ஏத்துக்கவே முடியாது. இது போன்ற நிகழ்வுல வந்து பாத்தீங்கன்னா சூசைட் பண்ணிக்கிட்டவர்கள் கூட பெருவாரியாக இருக்காங்க. அதாவது தற்கொலைகள் நடப்பது அந்த இழப்புகளை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையில இருக்கும் போதுதான் அவங்க உணர்ச்சி வசப்பட்டு தற்கொலைக்கு செல்றாங்க அப்படிங்கிறதா மருத்துவத்துறை சொல்லக்கூடிய காரணங்கள். அப்போ பெரிய இழப்பு, நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்காங்க. அப்போ தன்னுடைய மாநாட்டுல தன்னுடைய அந்த பிரச்சார கூட்டத்துல நாற்பத்தி ஒரு உயிர்கள் போயிருக்கிறது அப்படிங்கிற கவலையில இங்க Vijay அவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஆளும் கட்சி பெரிய நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்காங்க. பல்வேறு நிலைகள்ல நெருக்கடி கொடுக்குறாங்க. இந்த நெருக்கடிகளை எல்லாம் சமாளிக்க வேண்டும் அப்படிங்கிற நிலையில ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா சீமான் அவர்கள் தெரிவிப்பதை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்கள் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு இந்த கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இப்ப கடந்த காலத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா Vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து தம்பி தம்பி அப்படின்னு சொல்லி Vijayக்கு சப்போர்ட்டாக செயல்பட்டாங்க.
ஆனா Vijay வந்து சீமான நெருங்கவே விடல. என்னுடைய அரசியல் பாதை வேற, என்னுடைய கொள்கை வேற, நான் பயணிக்கக்கூடிய திசை வேற, அதனால சீமான் அவர்கள் வேண்டாம் நம்ம கிட்ட அப்படின்னு சொல்லி சீமான நெருங்கவே விடல. அதன் பிறகுதான் பாத்தீங்கன்னா சீமானை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு சில மாதங்களாகத்தான் Vijay க்கு எதிரான ஒரு போக்கு, ஒரு மனநிலை சீமான் அவர்கிட்ட வருது. அதுவும் பாத்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் திராவிடத்திற்கு எதிரான கட்சி, திமுகவுக்கு எதிரான திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு எதிரானது அப்படிங்கிற நிலையில பயணிக்கக்கூடிய கட்சியை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய அந்த திராவிட எதிர்ப்பு வீரியத்தை சீமான் குறைக்கிறாரு. இந்த சைடு பாத்தீங்கன்னா Vijay க்கு எதிராக ஆக்ரோஷத்தை அதிகப்படுத்துறாங்க. அப்போ பாத்தீங்கன்னா இதுலயே மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது. அதாவது இதன் பின்னணியில வந்து திமுக இருக்கிறது. ஸ்டாலின் அவர்களை மு க முத்துடைய இறப்புக்கு சந்தித்ததாக சொல்லப்பட்டாலும் இதன் பின்னணியில ஏதோ ஒரு பெரிய பூதம் வந்து சீமான் கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க, பல பேர் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சீமான் அவருடைய கருத்துக்களை இந்த நிலையில வந்து நம்ம பெருசாகவே பொருட்படுத்த முடியாது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அண்ணனை பொறுத்த வரைக்கும் என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, Vijay வந்து கொஞ்சம் ஆபத்தானவர் தான். கடந்த காலங்கள்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி மூலமாக ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கே என் மேல காவல்துறை வழக்கு போட்டிருக்காங்க. ஆனா அந்த வழக்குகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா அந்த வழக்குகளுக்கும் திருமாவளவனுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா கட்சி சார்புடையவர்கள் அப்படிங்கிறதுனால என் மேல வழக்குகள் போட்டிருக்காங்க. ஆனா Vijay யை Vijay மீது வழக்கு தொடுப்பதற்கு, கைது செய்வதற்கு ஏன் காவல்துறை அச்சப்படுகிறது, பயப்படுகிறது அப்படிங்கிற கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில இருந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை விமர்சிக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது திமுக Vijay யை பார்த்து பயப்படுகிறதா அப்படிங்கிற நிலையில தான் கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அவ வந்து பாத்தீங்கன்னா அவர் திமுக பயப்படுகிறதா அப்படின்னா அதே நேரத்தில் இன்னொரு லைனையும் குறிப்பிடுறாரு. வலிமை மிகுந்தவர்களை கண்டுக்காம விடுறீங்க, இளைத்தவர்கள் மீதுதான் உங்களுடைய அதிகாரத்தை காவல்துறை செலுத்துகிறதா அப்படின்னா, அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டீங்கன்னா எங்களை அடக்குறீங்க, ஒடுக்குறீங்க, காவல்துறை மூலமாக அடக்கல் அடுக்க அடக்கக்கூடிய ஒடுக்கக்கூடிய வேலைகள் நடைபெறுது. ஆனா Vijay யை பொறுத்த வரைக்கும் Vijay மீது ஏன் காவல்துறை வந்து வழக்கு தொடுக்கல, கைது பண்ணப்படல அப்படிங்கிற கேள்விகளை தான் முன்வைக்கிறாங்க.
இது தூண்டி விடுற மாதிரி இருக்கு. அவர் மேல வழக்கு தொடர்ல கைது செய்யல அப்படின்னா இப்படி சொல்லியாவது அதை செய்ய வைக்கணும்னு தூண்டி விடுற மாதிரி இருக்கு.
இல்ல அந்த அடிப்படையில தான் திருமாவளவன் அவர்கள் பேசுறாங்க. என்ன அப்படின்னா Vijay மீது எதுவுமே பண்ணலையே அப்படின்னு. அப்போ சீமா விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய ஸ்பீச்சை பாத்தீங்கன்னா எப்போதுல இருந்து அவர் பேச ஆரம்பிச்சிருக்கிறார். இந்த சம்பவம் நடந்து எத்தனை நாள் ஆகிறது, இப்ப ஏன் பேசுறாங்க, இது வரைக்கும் ஏன் திருமாவளவன் அவர்கள் பேசல, ஏன் பேசாம இருந்தாங்க, இப்போ ஏன் பேசுறாங்க அப்படிங்கிற கேள்விகள் தான் உருவாகுது. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இதன் பின்னணியில வந்து திமுக தலைமை இருக்கிறதா, கூட்டணி சொன்னதற்காக திருமாவளவன் அவர்கள் செயல்படுகிறாரா அப்படி கேள்விதான் உருவாகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு சம்பவம் நடக்கிறது, எல்லாருமே இந்த சம்பவம் குறித்து தான் ஒட்டுமொத்த தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவே கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா சம்பவம் நடந்தது வந்து ரெண்டு மூணு நாட்களாக வாய் திறக்காத திருமாவளவன் அவர்கள் இப்போ வாய் திறந்து பேசுறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்ப திருமாவளவன் அவர்களும் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு இந்த கருத்துக்களை முன்வைக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்விகள் தான் இருந்துட்டு இருக்கு. இப்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ சிஎம் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு REPORT வந்து கிடைச்சிருப்பதா ஒரு தகவல் இருக்கு. என்ன அப்படின்னா, பெண் நிறுவனம் இந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகு தமிழகத்துல எப்படி இருக்கிறது, மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரிசர்ச் பண்ணி பல்வேறு நிலைகள்ல ரிசர்ச் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை சிஎம் கிட்ட கொடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஐந்து வயதுக்கு கீழ்பட்டவர்களை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல Vijay க்கு ஆதரவான மனநிலையில இருக்காங்க. இவங்க முழுக்க முழுக்க இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு திமுக தான் காரணம், திமுக சதிதான் காரணம் அப்படிங்கிற நிலையில தான் அவங்க கருத்துக்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டா கொடுத்திருக்காங்க. அதே நேரத்துல அபவ் தேர்ட்டி ஃபைவ்க்கு மேல இருக்கக்கூடியவங்க தான் திமுக சைடும் தப்பு கிடையாது. அதே நேரத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட சார்ரை பொறுத்த வரைக்கும் டிவிகேக்கு சப்போர்ட் பண்றாங்க, பெருவாரியானவர்களை பொறுத்த வரைக்கும் டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்றாங்க. டிஎம்கே சைடு தப்பு கிடையாது, ஏன் Vijay வந்து லேட்டா வந்தாங்க அப்படின்னு கேள்விகளை முன்வைக்கிறாங்க அப்படின்னா கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு அரசியல் களத்துல யூத் யாருக்கு ஓட்டு போடுகிறார்களோ அந்த கட்சி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் தேர்தல் களம் இருந்துட்டு இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய யூத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து Vijay க்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னாலே இது திராவிட கட்சிகளுக்கு பெரிய அடி, பேரிடி அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இல்ல, இளைஞரணி செயலாளரே துணை முதலமைச்சர் தான் திமுகவில்.
ஆஹ் அதான் சொல்ல வந்தேன். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய எதிர்காலத்துக்கே இந்த REPORT வந்து ஒரு கொல்லி வைக்கக்கூடிய REPORT அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா வந்து இந்த முப்பத்தி ஐந்து வயதுக்கு கீழ்பட்டவர்கள் Vijay பக்கம் இருக்காங்க, எழுபத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல Vijay பக்கம் இருக்காங்க அப்படின்னா அப்போ திமுகவுடைய இளைஞர் அணி என்ன செய்துகிட்டு இருக்கு? ஏன்னா திமுக இளைஞர் அணி செயலாளராக உதயநிதி ஸ்டாலின் இருக்காங்க. இந்த சம்பவம் நடக்கக்கூடிய ஆரம்பித்ததுல இருந்து இந்த நிமிடம் வரைக்கும் வந்து பார்த்துட்டு போறதோட சரி ஃபாரின்ல தான் இருக்காங்க. அப்ப திமுகவுடைய இளைஞர் அணி வீக்கா இருக்கா? அப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு இது வந்து பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இருந்துட்டு இருக்கு. இந்த அடிப்படையில தான் திமுக தலைமையை பொறுத்த வரைக்கும் சரி இந்த விஷயம் வந்து இளைஞர்கள் மத்தியில வந்து பெரிய அளவுல டிவிகேக்கு சப்போர்ட்டை கிரியேட் பண்ணிருக்கு. அப்போ நாம வந்து இந்த விஷயத்தை நூதனமாக மதிநுட்பமாக எடுத்து களமாடினோம்னா தான் இந்த இதை வந்து மாத்த முடியும். காரணம் என்ன அப்படின்னா ஏற்கனவே நான்கரை ஆண்டு கால ஆட்சியில ஆன்டி இன்கம்பன்சியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல கிரியேட் ஆகி இருக்கு. கொடுத்த வாக்குறுதிகள் பெருவாரியாக நிறைவேற்றப்படல அப்படிங்கிற ஒரு நிலை இருந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சுற்றுப்பயணம் இப்ப கடந்த ஒரு அஞ்சாயிரம் மாதங்களாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திமுக எதிராக நேரடியாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அட்டாக்கை தொடர்ந்துகிட்டே வர்றாங்க. எந்த ஒரு சம்பவம்னாலும் உடனே பதிலடி கொடுத்துறாங்க. இப்படியான சூழ்நிலையில இந்த கரூர் இன்சிடென்ட் டிவிகேக்கு பெரிய சப்போர்ட்டை கொடுக்கிறது அப்படின்னா இங்க வாக்குகள் வந்து யாருக்கு பிரிய போகிறது? முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு தான் டேமேஜ், பாதிப்பு ஏற்பட போகிறது அப்படிங்கிற நிலையில தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான அமைச்சர்கள், முக்கியமான தலைவர்கள், சீனியர் தலைவர்கள், கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியில எல்லாம் பேச சொல்லி இறக்கி விட்டுருக்காங்க. இந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா senthil balaji வீடியோ வெளியிட்டாங்க. ஆ ராசாவை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஸ்டைல் இல்லாமலே ஒரு பேட்டியை கொடுத்தாங்க. ஆ ராசா எப்படி பேட்டி கொடுப்பாங்க, எப்படி கொந்தளிப்பாங்க, ஒரு சின்ன விஷயத்துக்கே வந்து பெரிய அளவுல பேசக்கூடிய ஆ ராசா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொந்தளிப்பும் இல்லாம அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சாதாரணமாக இந்த விஷயத்தை பேசக்கூடிய நிலையில தான் பேசிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் களத்துல இறங்கியிருக்காங்க, செல்வ பெருந்தகை அவர்கள் இறங்கியிருக்காங்க. இப்ப கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாமே இந்த விஷயத்தை பேச தொடங்கிட்டாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு வாக்கு வங்கியில ஒரு சரிவு ஏற்படுகிறது, இந்த REPORT வந்து ஒரு சரிவு ஏற்படுகிறது அப்படிங்கிற போதுதான் இதை ஈடுகட்டக்கூடிய வகையில தலைவர்களை இறக்கி விட்டு இப்போ டி கே எஸ் இளங்கோவன் கூட இது வரைக்கும் பேசல. இன்னைக்கு காலையில தான் டி கே எஸ் இளங்கோவன் பேசுறாங்க. அந்த ஒன் மேன் கமிஷனுடைய REPORT வரட்டும், அது வந்த பிறகு அது என்ன சொல்கிறதோ அந்த அடிப்படையில Vijay மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்படுவோம் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் திமுக பொறுத்த வரைக்கும் முழு மீச்சாக களத்துல இறங்கி வேலை செய்யக்கூடிய வகையில இறங்கிக்கிட்டு இருக்காங்க. இதற்கான காரணம் இந்த கரூர் இன்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சென்சிட்டிவான விஷயம். ஏன்னா தமிழர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயம்னாலும் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. இது உயிர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில பத்திரிகையாளர்கள் அண்ட் பொலிட்டிக்கல் அனலிஸ்டை பொறுத்த வரைக்கும் என்ன கருத்துக்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இதற்கு காரணம் வந்து Vijay தான் முதல் குற்றவாளி, ரெண்டாவது வந்து மக்கள், மூன்றாவது வந்து அரசு அப்படின்னு சொல்லி முன்வைக்கிறாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் எங்கு தமிழ்நாட்டுல ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டாலும் அதற்கு முதல் குற்றவாளி ஆளும் அரசு தான். காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்டது மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு தான். ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டது, பல்வேறு துறைகள் உருவாக்கப்பட்டது, மக்களுக்கு அந்தந்த துறை சார்ந்த விஷயங்கள், நலன் சார்ந்த விஷயங்கள் போய் சேரணும், எந்தவித அசம்பாவிதம் பாதிப்புகள் ஏற்படவே கூடாது. இந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுமே உருவாக்குறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கிராமமா எடுத்துக்கிட்டு இருந்தாலும் பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர்னு எதுக்கு போட்டிருக்காங்க? சோ எந்த அசம்பாவிதமும் ஏற்படாமல் ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் உருவாக்கப்பட்டதான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு அனுமதி பெற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில இது போன்ற பெரிய ஒரு துயரம், பெருந்துயரம் ஏற்படுகிறது அப்படின்னா முழுக்க முழுக்க இதற்கு அந்த ஆளும் அரசு தான் பொறுப்பேற்கணும். அவன் முதல் குற்றவாளி ஆளும் அரசு தான். ரெண்டாவது குற்றவாளியை எடுத்து பொறுத்த வரைக்கும் பொதுமக்களை சொல்றாங்க, பொதுமக்கள் வந்து குற்றவாளி அப்படிங்கிற நிலையில சொல்றாங்க. பொதுமக்களை எப்படி எடுத்துக்க முடியும்? பொதுமக்கள் கையில் அதிகாரம் இருந்தால் பொதுமக்களை நாம சுட்டி காட்டலாம், இவங்க பொதுமக்களும் காரணம் அப்படின்னு. பொதுமக்களை பொறுத்த வரைக்கும், மக்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக உருவாக்கப்பட்டதான் சட்டம், மக்களுக்காக உருவாக்கப்பட்டதான் அரசு. மக்களை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து படிக்காத மக்களும் இருப்பாங்க, படிச்ச மக்களும் இருப்பாங்க, கல்வி அறிவு இல்லாத மக்கள் இருப்பாங்க. அப்போ எல்லா சாரரையும் ஒன்றிணைத்து எந்த விதமான அசம்பாவிதங்களும் உருவாகாமல் எடுத்து செல்ல வேண்டிய கரம் கடமையும் பொறுப்பும் அரசுக்கு தான் இருக்கு. அப்போ மக்களை குத்தம் சொல்ல முடியாது. மக்கள் தெளிவானவரா தெளிவானவர்களாக இருந்தால் அப்ப அரசு தேவையில்லையே. அப்படி தெளிவானவர்களாக இருந்தால் இந்த அரசுகள் இப்ப இருக்க போவது கிடையாது இல்லையா தேர்தல் காலத்துல. சோ இது போன்ற அரசுகளை வந்து மக்கள் ஏத்துக்க மாட்டாங்களே. அப்போ மக்கள் வந்து தெளிவா இல்ல, அதனாலதான் மக்களை கட்டுப்படுத்தி கண்ட்ரோல் பண்ணி எடுத்துட்டு போவதற்காக தான் அரசு ஆட்சியாளர்கள் இருக்காங்க. அப்போ வந்து மக்கள் மீது தூக்கி போடுவதை ஒருபோதும் நம்ம ஏத்துக்கவே முடியாது. அப்போ இதற்கு முழுக்க முழுக்க பொறுப்பு முதல் குற்றவாளி அரசு. ரெண்டாவதாக Vijay மீதும் ஒரு சில காரணங்களை முன்வைக்கலாம். ஏன்னா ஒரு குடிமகனாக நாம சிந்திக்கணும். எந்த ஒரு வேலையை செய்தாலும் ஒரு குடிமகனாக சிந்திக்கணும். நாம செய்யக்கூடிய வேலை இந்த சமுதாயத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா, பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை யாராக இருந்தாலும் செய்யக்கூடாது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா Vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்காகவா அல்லது தெரிந்தோ தெரியாமலோ அங்கு தாமதமாக வந்தது, அதிக அளவுல கூட்டம் கூடும் போது தன்னுடைய கட்சி மூலமாக அதை கட்டுப்படுத்தாமல் போனது வந்து Vijay மீது நாம வந்து குற்றச்சாட்டுகளை ஒரு சில குற்றச்சாட்டுகளை வைக்கிறோம். ஆனா அந்த குற்றச்சாட்டுகள் கூட தார்மீக ரீதியான ஒரு குற்றச்சாட்டை தவிர லீகல் பாயிண்டா நம்ம வைக்க முடியாது. என்ன காரணம்னா லீகல் பாயிண்ட்ல அரசு தான் பொறுப்பேற்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு தெருவுல ஒரு குடுகுடுப்பக்காரன் வந்தாலும் அவனை சுத்தி பத்து இருபது பேர் கூடுவாங்க. அவன் வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் கூடத்தான் செய்யும். Vijay வந்து பெரிய ஸ்டார். அப்போ Vijay வர்றாங்க அப்படிங்கும் போது அனுமதி பெற்று வரும்போது அரசு தான் பாதுகாப்பை கொடுக்கணும். அனுமதி இல்லாமல் வர்றாங்க. இப்ப அல்லு அர்ஜுனா அனுமதி இல்லாமல் சென்றாங்க, அங்க வந்து அசம்பாவிதம் ஏற்படுகிறது, அவர் கைது செய்யப்பட்டு உள்ள போட்டார் அப்படின்னா அது ஏற்றுக்கக்கூடிய விஷயம் தான். நீங்க ஒரு ஸ்டாரா இருக்கிறீங்க, ஒரு பகுதிக்கு வரும்போது கூட்டம் பெரிய அளவுல கூடும், நெருக்கடி ஏற்படும், அசம்பாவிதம் ஏற்படும். நீங்க ஏன் இன்டிமேஷன் இன்டிமேட் பண்ணாம வந்தீங்க? அனுமதி பெற்று வந்திருந்தா நாங்க பாதுகாப்பா கொடுத்திருப்போம். அனுமதி இல்லாமல் வந்தனால இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, அதனால அல்லு அர்ஜுனா கைது செய்யப்பட்டு உள்ள போட்டார். ஆனா Vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் அதுக்கு என்னென்ன அனுமதி எல்லாம் பெற முடியுமோ எல்லா அனுமதியும் பெற்று தான் அங்க செல்றாங்க. அப்படிங்கும் போது அப்ப Vijay அவர்களை கடந்து அப்ப குற்றவாளி அப்படிங்கிறது அரசு அப்படிங்கிற நிலையில தான் நாம மக்களோடு மக்களாக பயணிக்கும் போது இந்த விஷயத்தை பார்க்க முடியும்.
ஓகே சார், பல விஷயங்கள் பேசியிருக்கோம், நன்றி.
நன்றி.